கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நாளுக்கு நாள் பரிசுத்தத்தில் வளர்கிற வாழ்க்கை. அப்போஸ்தலன் பவுல் சொல்லும் பொழுது 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்களேன்.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம்.
ம் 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 எல்லா சுசியும் நீங்க பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம். பவுல் சொல்றாரு, பரிசுத்தத்தை நம்ம என்ன செய்யணுமா? பூரணப்படுத்து. அப்படின்னா வளர்ந்துகிட்டே இரு. பரிசுத்தங்கிறது ஒரே நாள்ல முடிஞ்சிருது இல்ல. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வசனங்களை கேட்டு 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 உன்னை சரிப்படுத்திக்கிட்டு பரிசுத்த வளர்ந்துகிட்டே இரு. பிரசங்கிக்கிற நானா இருந்தாலும் கேட்கிற நீங்களா இருந்தாலும் நாளுக்கு நாள் பரிசுத்தத்தில் என்ன செய்யணுமா? வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பரிசுத்த வாழ்க்கையில வளருவதற்குத்தான் நமக்கு ஒரு பெரிய யுத்தம் உண்டு. அனுதினமும் பாவத்தோடு போராடுகிற யுத்தம். இன்னைக்கு அநேக உலக ஜனங்களுக்கு கிறிஸ்தவர்களே சொல்ற வார்த்தை எப்படிங்க வசனம் சொல்றபடி எல்லாத்தையும் வாழ்ந்துட முடியுமா? சுத்தி பாவம் நிறைந்த உலகம். வேலை செய்யற இடத்துலையும் நான் இருக்கிற வீட்டில் இருக்கிற இடத்துல நான் பழகுற மனிதர்கள் யார்கிட்டையும் தெய்வ பயமே இல்லை. அவங்க எல்லாம் மனம் போன போக்கில் வாழ்றவங்க. என்னை சுத்தி நிறைய பாவம் நிறைந்த இடம், அங்க போய் நான் எப்படி பரிசுத்தமா வாழ முடியும்? நல்ல கவனிங்க, உலகம் பாவம் நிறைந்த உலகம். பாவம் நிறைந்த உலகத்தில் ஒரு கிறிஸ்தவன் பரிசுத்தமா வாழ முடியுமானா முடியும். ஏன் அப்படின்னா லேவியராகமம் 20:26 ஆண்டு சொல்றாரு, நான் பரிசுத்த ஆதலால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கன்னு சொல்றாரு. நம்மால செய்ய முடியாத ஒன்ன நீ செய்யணும்னு கட்டாயப்படுத்துற தெய்வம் நம்முடைய தெய்வம் அல்ல. இப்ப நம்ம பிள்ளைங்க இருக்குது, நம்ம பிள்ளைக்கு எவ்வளவு வெயிட் தூக்க முடியும் நமக்கு தெரியுமா தெரியாதுங்களா? நம்ம சாதாரண நாமளே நம்ம பிள்ளைகளுடைய வெயிட் என்னன்னு அறிஞ்சிருக்கிறோம். நம்ம பிள்ளைகளால தூக்க முடியாத ஒரு வெயிட்டை நீ தூக்குன்னு கட்டாயப்படுத்துவோமா? ஸ்கூல்ல இருந்து கூப்பிட போறோம், ஒரு புக்கு ஒரு ஸ்லைட் இருக்கும். முடிஞ்ச உடனே அந்த பேக்கை யார் வாங்கிக்குவாங்க? என் பிள்ளைங்களால தூக்க முடியாதா? முடிஞ்சதை கூட நம்ம என்ன செய்ய விட மாட்டோம், தூக்க விட மாட்டோம். கொண்ட நான் எடுத்துக்கிறேன். சாதாரண தகப்பன்மார் நமக்கே அந்த எண்ணம் இருக்குன்னா, நம்மால் செய்ய முடியாத ஒன்றை, நம்மளால செய்யக்கூடாத ஒன்றை செய் என்று கட்டாயப்படுத்துகிறவர் நம்முடைய தெய்வம் அல்ல. அப்படின்னா நீ பரிசுத்தனாய் வாழணும் அப்படின்னா நம்மால வாழ முடியும் கர்த்தருக்கு தெரியும். அப்போ பாவம் நிறைந்த உலகத்துல நம்மால் பரிசுத்தமாய் வாழ முடியும். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா வாழ்றது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு கொஞ்சம் வேதத்திலிருந்து சில தெளிவை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம்.
நான் எவ்வளோ சத்தியம் கேட்டாலும் என்னால் பரிசுத்தமாக வாழ முடியல பாஸ்டர். நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். வசனங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் என் மனசு குத்துது, என் இருதயம் குத்துது, என் வார்த்தை சரியில்லை, என் சிந்தை சரியில்லை, என் ஜீவியம் சரியில்லை, என் வாழ்க்கை எனக்கு மனசு குத்துது. நான் தப்பை வந்து தப்பு இல்லைன்னு சொல்ல, தப்புன்னு எனக்கு தெரியும், நான் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் விட முடியல, என்னால் பரிசுத்தமா வாழ முடியல, என்னை மாற்றிக்க முடியல, அதனால அப்படியே வாழ பழகிட்டேன். நீ நிறைய பேரோட ஸ்டேட்மெண்ட் அதுதான். ஆண்டுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்முடைய பலமும் அவருக்கு தெரியும், நம்ம பலவீனமும் அவருக்கு தெரியும். தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, உன்னால மேற்கொள்ள முடியாத சில பாவங்களை நீ திரும்ப திரும்ப செய்யறது உண்மைதான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ தடுமாறி எத்தனை முறை விழுந்தாலும் திரும்ப எழும்ப பிரயாசப்பட, அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த பாவம் நிறைந்த உலகத்துல அநேக தடுமாற்றங்கள் நமக்கு கட்டாயம் வரும். உதாரணத்துக்கு சில காரியம் தப்பு நமக்கு தெரியும், இனிமேல் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்போம். ஆனா சில சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த காரியத்துல முன்பு அளவுக்கு பாவம் செய்யவிட்டாலும் சில விஷயம் தடுமாறி இருப்போம். உடனே மனசு குற்றப்படுத்தும், என்ன நீ சர்ச்சுக்கு என்ன பிரயோஜனம், தான் செய்ய மாட்டேன்னு உடனே தப்பு செய்துட்டியே, இந்த வார்த்தை பேசிட்டியே, இந்த இடத்துக்கு போயிட்டியே, இதை பார்த்துட்டியே, இந்த எண்ணங்கள் உன் இருதயத்துல வந்துச்சே, நீ என்ன ஒழுக்கமா வாழ்ற, மனசாட்சி குற்றப்படுத்தும். ஆனா ஆண்டு என்ன எதிர்பார்க்கறது தெரியுமா? நீ தப்பு பண்ணிட்ட, ஆனா இனிமேல் என்னால் எழும்ப முடியாதுன்னு நினைக்காத. நீ எத்தனை முறை பாவத்துல விழுந்தாலும் நீ எழும்பி ஓட பிரயாசப்படு, நான் உன்னை மன்னிக்க ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆனா பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுங்களா? உன்னால அந்த பாவத்தை ஜெயிக்க முடியாது. பாஸ்டர் சொல்லுவாரு, வாயை காத்துக்க, சிந்தையை காத்துக்க, பழக்க வழக்கங்களை மாற்றிக்க எல்லாம் சொல்லுவார். நீ விரும்புற, ஆனா உன்னால வாழ முடியுதான்னு பாத்தியா? இதை செய்யக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு தான் சண்டே சர்ச்சை வெளியே வந்த உடனே உனக்குள்ள தடுமாற்றம் வருதுல, உன்னால இனிமேல் பரிசுத்தமா வாழ முடியாது, உன் லைஃப் அவ்வளவுதான். பிசாசு நம்ம என்ன பண்ணுவான்னா, நம்மை பலவீனப்படுத்தி அந்த பாவத்திலேயே உட்கார வைக்க பார்க்கறான். கர்த்தர் அப்படி இல்லை, விழுந்துட்டியா பரவாயில்ல, திரும்ப எழும்ப பிரயாசப்படு. இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு தான் பொருத்தனை பண்ண, ஆனாலும் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை பண்ணிட்ட, பேசிட்ட, செஞ்சிட்ட. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இனி உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, எழும்பு, நீ எழும்பி ஓடு. நீ எந்த இடத்துல விழுந்தியோ அங்கேயே விழுந்து கிடக்காத. தப்பு பண்ணிட்ட, தப்புன்னு உணர்ந்துட்டில, நீ மனம் திரும்பி நீ எழும்பி அந்த பாவத்தை ஜெயிக்க போராடு. அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் நம்ம எத்தனை முறை விழுந்தாலும் நம்மளை தேடி தேடி வராரு தெரியுங்களா? நம்ம மேல அவர் வச்ச அன்புங்க, நம்ம மேல அவர் வச்ச அன்பு. அனாதி சிநேகத்தை உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை. நாம எத்தனை முறை தடுமாறினாலும், எத்தனை முறை நாம் ஆண்டு விரோதமான பாவம் செய்தாலும் தேவன் நம்மை மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பதில்லை. நம்முடைய காலம் வரைக்கும் நம்மை திரும்ப திரும்ப மன்னித்து மன்னித்து நம்மை தூக்கி எடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்தி திரும்பவும் அவருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு நம்மை பழக்குவிக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் ஆலயத்துக்கு ஏன் கொண்டு வந்திருக்கிறாருன்னா, உங்கள்ட்ட சில பலவீனம் இருக்குன்னு ஆண்டவருக்கு தெரியும்.
சில பாவத்தை இன்னும் நீ செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். இன்னும் நீங்க தப்புன்னு உணர்ந்து மனம் திரும்ப முடியாம அதோடு போராடிட்டு இருக்கிறீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, போனது போகட்டும், இனி எழும்பி ஓட நீ பிரயாசப்படு, நான் உனக்கு உதவி செய்கிறேன். அல்லேலூயா.